பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய் நமக. பைரவ ஆசீர்வாதம். பைரவா வரக்கூடிய மே 1 5 24 சித்திரை 18 தேய்பிறை அஷ்டமி திதி. நம்ம தென்னக காசி பைரவா கோவிலில் தேய்பிறை அஷ்டமிக்கு சிறப்பான பாலபிஷேகம் ஒவ்வொரு மாதம் நடந்துட்டுருக்கு. கலந்துட்டுருக்கீங்க, பைரவருடைய அருள் பெற்றுட்ருக்கீங்க. அதே போல் வரக்கூடிய இந்த மே 1 சித்திரை 18 மாலை 4 மணிக்கு பாலபிஷேகம் ஆரம்பித்து, பாலபிஷேகம் நிறைவானதுக்கப்புறம் அலங்காரம், தீபாராதனை. இந்த பால் அபிஷேகங்கிறது கலந்துக்கிறதுனால அஷ்டமி திதியில் பாலபிஷேகம் உங்கள் கையாலேயே பைரவருக்கு பாலபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு அஷ்டமிக்கும் உங்கள் கையாலேயே பாலபிஷேகம் பண்ணிட்டு இருக்கீங்க. பைரவருடைய அருள் அப்படிங்கிறது சக்திங்கிறது, பைரவர் அப்படின்னாவே பயத்தை போக்கக்கூடிய சக்தி பைரவருக்கு உண்டு. சொர்ணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி பைரவருக்கு உண்டு. கடன் நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி பைரவருக்கு உண்டு. அதாவது சிவனுடைய இன்னொரு அவதாரத்தில் இருக்கக்கூடிய நிலை தான் சொர்ணாகர்ஷ்ண பைரவர். நம்ம தென்னக காசி பைரவா திருக்கோவிலில் வரக்கூடிய அஷ்டமியில் 1/5 மே 24 சித்திரை 18 சிறப்பாக பாலபிஷேக நடைபெற இருக்கிறது. நீங்கள் அவசியம் கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் பெற்று நீரோடி வாழணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம்.